இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Zamri Vinod போன்ற சில புல்லுருவிகள் இந்த நாட்டில் குழப்பத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டு வருகின்றார்கள். ஆகவே இந்த புனிதமான ரம்லான் மாதத்தில் நாங்கள் மதிக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றோம். தயவு செய்து திருக்குரானில் சொல்லியுள்ளபடி எங்கள் வழி எங்களுக்கு, உங்கள் வழி உங்களுக்கு என்ற அந்த புனித போதனையின்படி எல்லோரும் அமைதியாக இந்த மாதத்தில் அமைதியாக இருப்போம்.
மத வெறுப்பு அல்லது இன துவேஷத்தை தூண்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லையேல் அமலில் இருக்கும் சட்டம் அர்த்தமற்றதாகிவிடும். மதம் அல்லது இன வெறுப்பை தூண்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தாம் மீண்டும் வலியுறுத்துவதாக அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ மீண்டும் வலியுறுத்தினார். பிற மதத்தை அவமதிப்பதை மன்னிக்க முடியாது. அதோடு பிற மதத்தை அவமதிப்பவர்கள் அதற்கான விளைவை கட்டாயம் சந்திக்க வேண்டும் என்கிற வலுவான செய்தியை பிறருக்கு அனுப்ப உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என அமைச்சர் தமது அறிக்கையில் தெரிவித்தார். இது தொடர்பாக கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அமைச்சரவையில் இந்த விஷயம் எழுப்பப்பட்டதாகவும், மேலும் இதுபோன்ற வழக்குகளில் உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற முடிவு கிட்டியதாகவும் அமைச்சர் தமது அறிக்கையில் தெரிவித்தார். தகவல் அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் அதே நாளில் இது தொடர்பான அறிக்கையை வெளியிட்டது இந்த சர்ச்சையின் அவசரத்தை புலப்படுத்துகிறது. காவல்துறையில் பல புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள வேளையில் மேலும் பல்வேறு நபர்களிடம் இருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதை நாம் அறிவோம். இருந்தாலும் கூட சிலர் வேண்டும் என்றே இதே சர்ச்சையை மீண்டும் மீண்டும் எழுப்புவதை நாம் காண்கிறோம். இது நிலைமையை மேலும் சிக்கலாக்குவதோடு பலரை சினமடைய செய்கிறது. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு காவல்துறையினர் விரைவாக செயல்பட வேண்டும் என அமைச்சர் கூறினார். பிற மதத்தை அவமதிக்கும் இதுபோன்ற பதிவுகளையும் அறிக்கைகளையும் வெளியிடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதை அனுமதிக்க முடியாது என அமைச்சர் கூறினார். அவர்கள் மீது உடனடியாக சட்டம் பாய வேண்டும். இதுபோன்ற சர்ச்சையை சமாளிக்க சட்ட விதிகள் உள்ளன. இந்த விதிகள் அமல்படுத்தப்படாவிட்டால் அவை அர்த்தமற்றவை ஆகும் என அமைச்சர் கோபிந்த் சிங் கூறினார். இந்துக்களின் சமய நம்பிக்கையை இழிவுபடுத்துவதா? நடவடிக்கை எடுப்பீர் டாக்டர் ஜெயபாலன். நாடு தழுவிய நிலையில் பலர் சமய சொற்பொழிவாளர் சம்ரி வினோத்துக்கு எதிராக காவல்துறையில் புகார் செய்து வரும் வேளையில் நேற்று மலேசிய முருக பக்தி பேரவையின் தலைவர் டாக்டர் ஜெயபாலன் ஈப்போ மாவட்ட காவல் நிலையத்தில் புகார் செய்தார். இப்போலீஸ் புகார் குறித்து டாக்டர் ஜெயபாலன் கூறுகையில்,
நான் மருத்துவர் ஜெயபாலன், மலேசிய முருகபக்தி பேரவையின் தலைவராக இருக்கின்றோம். என்னோடு மலேசிய முருகபக்தி பேரவையின் பேராமாநில உறுப்பினர்கள் சிலர் வந்திருக்கின்றார்கள். நாங்கள் வந்ததன் நோக்கம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு போலீஸ் தலைமையகத்தில், ஈப்போ வட்டார தலைமையகத்தில் திரு ஜம்ரி வினோத் அவர்களை பற்றிய ஒரு புகாரை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றோம். பல்லின மக்கள் வாழக்கூடிய மலேசிய நாட்டில் தொடர்ந்து மத கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு இந்து மதத்தை பற்றியும் மற்ற மதங்களை பற்றியும் துவேஷமாக பேசக்கூடிய திரு ஜம்ரி வினோத் அவர்களுடைய செய்கை எல்லைக்கு மீறி இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றது. நாங்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய காவடி எடுத்தது, அதாவது மிகவும் தொன்மையாக பக்தி பூர்வத்தோடு மிகவும் கடமையாக எப்படி ஒரு இஸ்லாமியர் ஹஜ் யாத்திரைக்கு போவதை கடமையாக கொண்டிருக்கின்றாரோ அதே மாதிரி ஒரு முருக பக்தர் இறைவனுக்கு முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பதை தன்னுடைய வாழ்நாள் கடமையாக கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான செய்கையை இழிவுபடுத்தி அதை ஒரு கேவலப்படுத்தி பேசக்கூடிய திரு ஜம்ரி வினோத் அவர்கள் அவர்களுடைய அந்த செய்கையை இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். காவல்துறை தக்க நடவடிக்கை அவர்கள் மீது எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த புகார் இன்றைக்கு காவல்துறையில் அளிக்கப்பட்டது. இஸ்லாம் என்பது ஒரு புனிதமான மதம், புனிதத்தை அதாவது அமைதியை வேண்டக்கூடிய மதம். அப்படிப்பட்ட புனித மார்க்கத்தில் எங்களுக்கு எதிரி நம்மளுடைய நண்பர்கள், மற்ற நண்பர்கள் அல்ல, திரு ஜம்ரி வினோத் போன்ற ஒரு சிலர் தான் இப்பொழுது அவருடைய மதத்துக்கு எதிராகவே அவர்கள் மலேசியத்துக்கு மலேசியர்கள் என்ற ஒருமைப்பாட்டுக்கு எதிராக அவர்கள் தொடர்ந்து செய்கையாற்றி கொண்டு வருகின்றார்கள். ருக்குநகாரா கோட்பாட்டின் படி எல்லோரும் இறைவனை நாம் நம்ப வேண்டும். அந்த வகையில் எல்லோரும் அந்த இறையாண்மை கொள்கைக்கு ஏற்ப நாம் இருந்து வருகின்றோம். அந்த வேறுபாட்டில் ஒருமைப்பாடு என்பதை நாம் இன்றைக்கு மலேசியர்களின் நோக்கமாக கொண்டு வருகின்றோம். இந்த நிலையில் இந்த மாதிரி கலவரத்தை தூண்டும்படியான பேச்சுக்களை இத்தோடு திரு ஜம்ரி வினோத் அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதாவது மலேசியத்தின் இறையாண்மை கொள்கை, இறைத்தன்மை, அரசருக்கு நாம் பணிந்து போதல், அதை போலவே இனவாத கொள்கை, இந்த மாதிரி இந்த 3R என்று சொல்லக்கூடிய ரேஸ், ரிலிஜன் அண்ட் ராயல்டி, இந்த கொள்கைக்கு ஏற்ப மலேசியர்கள் யாவரும் ஒருமித்த குரலோடு இருக்க வேண்டும். எப்படி மற்ற மதத்தவர்கள் இந்துக்களை மனதை புண்படுத்த வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோமோ அதே மாதிரி என்னுடைய சகோதர இந்துக்களுக்கும் நாம் சொல்கின்றோம், தயவு செய்து மற்ற மதத்தவரின் மனங்களை புண்படுத்தும்படி பேசாதீர்கள். ஏனென்றால் நம்முடைய மதத்தில் அப்படி சொல்லவில்லை. எல்லோரும் மனிதர்கள், எல்லா மானுடர்களும் சகோதரர்கள் என்ற நிலையில்தான் எல்லா சமயங்களும் போதிக்கின்றன. சமயம் என்பது ஒரு மனிதனை மனிதனாக்குவது. அந்த நேரத்தில் ஒரு சமயத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் மற்றவர்களுடைய மனதை தயவு செய்து புண்படுத்தாதீர்கள். இது எல்லோருக்கும் பொருந்தும் என்ற நிலையையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
ஜம்ரி வினோத் இந்து மதத்தையும் அதன் வழிபாடுகளையும் இழிவுபடுத்தி பேசுவது இது முதல் முறை அல்ல. அவர் பல வருடங்களாக இந்து மதத்தை இழிவுபடுத்தி வருகிறார். ஆனால் இந்து மதத்தை சார்ந்த நாமும் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வந்த போதிலும் ஜம்ரி வினோத் மற்றும் ஒரு சில பொறுப்பற்ற நபர்கள் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் பேசிய வண்ணமே உள்ளனர்.
இஸ்லாம் மதம் என்றால் அமைதி, அன்பு என்று பொருள். அப்படிப்பட்ட உன்னத மதத்தை தழுவிய ஜம்ரி வினோத் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது வேதனை அளிப்பதாக அவர் கூறினார். நாட்டில் இறையாண்மைக்கு பாதகத்தை விளைவிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடும் ஜம்ரி வினோத் மீது கடுமையான சட்டங்கள் பாய வேண்டும் என்று ஈப்போ மாவட்ட காவல் நிலையத்தில் போலீஸ் புகார் செய்தபோது டாக்டர் வ ஜெயபாலன் இவ்வாறு தெரிவித்தார். மதபோதகர் ஜம்ரி வினோத்திற்கு எதிராக சிப்பாங் சாலாக்திங்கி போலீஸ் நிலையத்தில் நேற்று 7 பேர் புகார் செய்துள்ளனர். சிலாங்கூர் மாநில மஇகா ஆட்சிக்குழு உறுப்பினர் ரா தமிழழகன் தலைமையில் சிப்பாங் தொகுதி துணைத் தலைவர் Chandrasekar Arunachalam, N Nedunchezhiyan, S Ramasamy, R Alanendran, N Murugan, E Ulaganathan, N Rajan ஆகியோர் இந்த போலீஸ் புகாரை செய்துள்ளனர். நாட்டில் உள்ள 3R சட்டத்தை மீறும் வகையில் மதபோதகர் ஜம்ரி வினோத் இந்து சமயத்தை அவமதிக்கும் வகையில் முகநூலில் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் காணொலி பதிவு செய்தது குறித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக மதபோதகர் ஜம்ரி வினோத் இதுபோன்ற சமய விவகாரங்களில் தலையிட்டு வருவது தொடர்ந்து வருவதால் அதற்கு உரிய நடவடிக்கையை போலீசார் எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
நான் தமிழழகன் பேசுகிறேன், சிலாங்கூர் மஇகா ஆட்சிக்குழு உறுப்பினர். இன்றைக்கி நாங்கள் வந்து சிப்பாங்கில் ஐபிடியில் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம் ஜம்ரி வினோத் மேலே. ஏன்னா அவர் வந்து 3R issue பற்றி பேசியிருக்காரு. நம்ம இந்து மதத்தை வந்து மட்டம் தட்டி பேசியிருக்காரு. அவர் வந்து பேசுகிற வாய்ப்பு இல்லை, பேசவும் கூடாது. இது வந்து நாட்டில் வந்து சட்டமே இருக்குது. இங்கே நம்ம சுதந்திர நாட்டில் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் 3R. இதை பேசவே கூடாது. நாங்கள் 4 கிளைத்தலைவர் வந்து இதை சிப்பாங் ஐபிடியில் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் 261 ரிப்போர்ட் வந்திருக்கு, நம்ம நாடு தலைவில் வந்திருக்குன்னு ஐஜிபி சொல்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுத்தது வந்து எங்களுக்கு தெரியல. அடுத்தது அவர் கடுமையாக ஆக்ஷன் எடுத்தாகணும். இன்றைக்கி சிப்பாங்கில் வந்து ஐபிடி சிப்பாங் போலீஸ் பாலாய் போலீஸில் வந்து 7 பேர் ரிப்போர்ட் பண்ணோம். 4 கிளை தலைவர், மற்றெல்லாம் NGO வந்து சேர்ந்து ரிப்போர்ட் பண்ணோம். நேற்று வரைக்கும் 261 வந்துருச்சுன்னு சொன்னாங்க ரிப்போர்ட்டு. இன்னைக்கு வந்து அது 500 இருக்கலாம், எவ்வளோன்னு தெரியல. அது போலீஸ் வந்து என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அது எங்களுக்கு தெரியணும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.